நாம தான், ஆமாம், எல்லாமே நாம தான், ஆண்ட பரம்பரையே நாம தான், தர்மபுரியே நாம தான், அது மட்டும் கிடையாது தமிழ் சினிமாவே நாம தான், நாம உர்ற ஓலாக்கள் தான் தமிழ் சினிமாவே பார்த்துங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கிட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஓலாக்கள் விட்டு தீட்டிக் கொண்டிருந்த நம்ம மோகன்ஜிக்கா இந்த நிலைமை. ஐயகோ, என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லையே. நம்ம மோகன்ஜி ஜட்டியார் இருக்கார் இல்லையா? ஜட்டியார் கிடையாதா, வேற சத்திரியரா சொல்லணுமா அப்படி? சரி விடுங்க, நேயருடைய விருப்பப்படி சொல்லிடுவான். நம்ம மோகன்ஜி சத்திரியர் இருக்கார் இல்லையா, அவரை நம்ம நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, சும்மா குனிய குத்து கும்மாங்குத்து குத்தி இருக்கிறாங்க. அதாங்க இந்த பஞ்சாமிர்தம் சம்பந்தமா ஒரு சில ஓலாக்கெல்லாம் விட்டுக்கு இருந்தார் இல்லையா நம்ம மோகன்ஜி ஜட்டியாரு. அடா இர்ரா, ஜட்டியார் ஜட்டியார் தானே சொல்ல முடியும், என்னடா. ஆமா, நம்ம மோகன்ஜி ஜட்டியார் இருக்கார் இல்லையா, அவரை நம்ம நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில நிபந்தனைகள் எல்லாமே கூறி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு 4 அம்சங்களை சொல்லியிருக்காங்க, இது நீ கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரி 4 அம்சங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மேட்ரு என்னன்றதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, ஓலாக்கள் விடுவதிலேயே ஒரு 2 வகையான ஓலாக்கள் இருக்குது. அதாவது முதல் வகையான ஓலாக்கள் என்ன அப்படின்னா, வாயை திறந்தாலே அத்தனையுமே பொய், ஆதாரங்கள் இல்லாம வாய்க்கு வர்றதுக்குலாம் அடிச்சு விடுறது. இது முதல் வகையான ஓலா. இரண்டாவது வகையான ஒரு ஓலா இருக்குது. அந்த ஓலா வந்து நம்ம குடிகாரன் சீமான் வந்து பேசுறது. அதாவது என்னன்னா, ஆதாரத்தை கொஞ்சோண்டா வச்சுக்கிட்டு அதை மிகைப்படுத்தி பேசுவான் தெரியுமா, அதுதான் வந்து இரண்டாவது வகையான ஓலா. அந்த ஓலா தான் குடிகாரன் சீமானுடைய ஓலா. இந்த குடிகாரன் சீமானுடைய ஓலாக்களை கேட்டோம் அப்படின்னா உண்மை இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணும். அதனால் அது எல்லாமே ஓலாக்கள் தான். ஏன்னா ஆதாரத்தை சில பல ஆதாரத்தை பேஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸை போட்டு தனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசுவான். அதான் இரண்டாவது வகையான ஓலா, குடிகாரன் சீமானே ஓலா. இந்த ஓலாக்கள்ல முதல் வகை ஓலா ஒரு ஆள் தான் நம்ம ஜட்டியார் மோகன். இர்ரா ஜட்டியார் தானே சொல்லுவேன், ஜட்டின்னு சொல்ல மாட்டேன்டா. நம்ம ஜட்டியார் மோகன்ஜி இருக்கார் இல்லையா, அவருடைய ஓலா. அவர் என்ன பண்ணிருக்காரு, சமீபத்தில் இந்த பழனி பஞ்சாமிரத்தில் வந்து கருத்து ஆண்மை குறைவு மாத்திரைகள் கலக்குறாங்க அப்படின்ற மாதிரி வாய்க்கு வர்றதெல்லாம் அடிச்சு விட்டாப்புல. எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாம வாய்க்கு வரதெல்லாம் அடிச்சு விட்டாப்புல. அதனால காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, சும்மா புடனிலே அடிச்சு வாப்பா அப்படின்ற மாதிரி வா பேசிக்கிட்டே ஏறுவா ஏறுவா அப்படின்ற மாதிரி வண்டியில ஏற்றி கூட்டி போயிட்டாங்க. ஸோ அதற்காக நம்ம ஜட்டியார் மோகன்ஜி அவர்கள், சரி விடு ஆசைப்படி சொல்றேன், சத்திரியர் மோகன்ஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வழக்கம் போல வந்து ஜாமீனுக்கெல்லாம் அப்ளை பண்ணி பெயிலெலாம் போட்டு ஒரு வழியா வந்து வெளியில வந்துட்டாப்புல. வெளியில வர்றப்ப நம்ம நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில நிபந்தனைகள் விதிச்சு அதன் அடிப்படையில் தான் நம்ம ஜட்டியார் மோகன்ஜி அவர்கள் வந்து வெளியே விட்டுருக்காங்க. சரி, அந்த 4 நிபந்தனைகள் என்ன அப்படின்றத வரிசையா சொல்றேன். உங்களுக்கு பிடித்த நிபந்தனை எந்த நிபந்தனைன்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல போடுங்க, சரியா? சரி, முதல் நிபந்தனை நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க வாப்பா ஜட்டியார் மோகனு, சும்மா ஓலாக்கெல்லாம் விடக்கூடாது. நீ பேசுனது தப்பு, ஆதாரம் இல்லாமல் பேசுனேன் அப்படின்னு சொல்லி நீ என்ன பண்ணணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபல பத்திரிகைகள் இருக்கு தெரியுமா, அது தமிழோ இல்லாட்டி ஆங்கிலமோ, இந்த பிரபல பத்திரிகைகள் எல்லாத்துலேயுமே நீ என்ன பண்ணணும்னா, நான் பேசுனது வந்து தவறுதான், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே விளம்பரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க நீதிபதிகள் முதல் நிபந்தனை வந்து கொடுத்துருக்குறாங்க. சும்மா ஓலாக்கெல்லாம் விட்டுருக்க கூடாது, மன்னிப்பு கேளு முத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, தம்பி இங்க வாப்பா ஜட்டியார் மோகனு, உனக்கு வந்து உள்ளபடியே கோவில் மேலே அக்கறை இருக்குல்ல, அதாவது பஞ்சாமரத்து மேலே உள்ளபடியே உனக்கு அக்கறை இருக்குல்ல, அப்போ உனக்கு அக்கறை இருக்கிறதா இருந்தா நீ கோவிலில் போய் என்ன பண்ணணும்னா தூய்மை பணி வந்து வேலை பாரு அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஆண்ட பரம்பரைக்கு மிகப்பெரிய ஒரு நிபந்தனை தூக்கி கொடுத்துருக்குறாங்க. தூய்மை பணி வேலையை பாரு, போய் சும்மா வாய்க்கு வரலாம் ஓலாக்கள் வீட்டுக்கு இருக்காத முத அப்படின்ற மாதிரி போய் அந்த கோவில்களில் தூய்மை பணி வேலை பாரு அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக என்ன பண்ணியிருக்காங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கின்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கின்ற இடத்துல போய் 10 நாளைக்கு நீயாவே வாலண்டியரா போய் வேலை பாரு முத. வேலை பார்த்தா தான் உனக்கு தெரியும் அங்கே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, உண்மையாக மருந்து கலக்கிறாங்களா கலக்கலையா அப்படின்ற மாதிரி உனக்கே தெரியும். அதனால் வாயில் வரதெல்லாம் ஓலாக்களா விடாத அப்படின்ற மாதிரி இரண்டாவது நிபந்தனையாக நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஜட்டியார் மோகன்ஜி அவர்களுக்கு இந்த நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவதாக ஒரு நிபந்தனை, அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ எந்த யூடியூப் சேனல்ல எதில் உட்காந்து பேசுன, சமூக வலைத்தளம் தான் உட்காந்து பேசுன, சமூக வலைத்தளங்களை உக்காந்துக்கிட்டு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தகவல் வந்துச்சு, மாத்திரையில் கலந்துருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னேன் இல்லையா. அதே சமூக வலைத்தளங்கள் என்ன பண்ற அப்படின்னா, பகிரங்கமாகவே நான் பேசியது எல்லாமே தவறு தான், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பொது வழியில மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி நம்ம நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, மூன்றாவதாக ஒரு நிபந்தனை போட்டிருக்காங்க. நான்காவது ஒரு நிபந்தனை, இதுதான் வந்து நம்ம ஜட்டியார் மோகன்ஜியை பிடிச்சி சலடையை சேர்த்து பலா பலாரம் கொடுத்த மாதிரி ஒரு நிபந்தனை. அது என்ன அப்படின்னா, அதாவது வாய்ச்சொல் வீரனா வந்து இருக்காதப்பா தம்பி அப்படியே சொல்லியிருக்காங்க. வாய்ச்சொல் வீரனா வந்து இல்லாமல் எந்த ஒரு விடயத்தையுமே ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது, அடிச்சு விடக்கூடாது. அதனால ஏதாச்சும் பேசுறதா இருந்தா நீ உறுதிப்படுத்திட்டு பேசு, ஏதாச்சும் தரவுகள் சொல்றதா இருந்தா அவங்க மறைமுகமாக சொல்றாங்க, வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இல்லாட்டி செவி வழி செய்தியாக கேட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஓலாக்கள் விடாம எந்த தரவுகளை நீ சொல்றதாக இருந்தாலும் சரி அதை நீ உறுதிப்படுத்தி விட்டு நீ வந்து பகிரங்கமாக பதிவு பண்ணு அப்படின்ற மாதிரி நான்காவது நிபந்தனையாக நம் நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம ஜட்டியார் மோகன்ஜி அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த 4 நிபந்தனைகள் தான் நம்ம ஜட்டியார் மோகன்ஜிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்களே, நான் முதலே சொன்ன மாதிரி எல்லா வீடியோக்களும் நான் சொல்லுவேன், அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்னு பார்ப்போம்னு சொல்லுவேன் இல்லையா. இதற்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அந்த அரசியலை தான் நம்ம ஜட்டியார் மோகன்ஜி செஞ்சிருக்காரு. பட் இருந்தாலும் அந்த அரசியல் தோல்வியுற்று இருக்கின்றது. இதான் நிதர்சனமான உண்மை. அது என்ன அரசியல் கேட்குறீங்களா? நம்ம ஜட்டியார் மோகன்ஜி என்ன அரசியல் செஞ்சார் அப்படின்ற சொல்றேன். அதாவது மக்களே, ஒன்றும் கிடையாது. பொதுவாகவே இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள்னு சொல்லி ஒருத்தங்கெல்லாம் இருப்பாங்க. சமூக வலைத்தளங்களை உக்காந்துக்கிட்டு நம்ம எந்த ஒரு விவாதத்தை நோக்கி நம்ம கருத்துக்கள் நகர்த்தணுமோ அந்த விவாதத்தை நோக்கி கருத்துக்களை நகர்த்த விடாம வேற ஒரு திசையில கருத்துக்களை வந்து விவாதம் பண்ணுவதற்கு நம்ம டைவர்ஷன் பண்ணுவாங்க. அதான் இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள். இப்போ வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஏதாச்சும் முக்கியமான விஷயங்கள் போய்க்கிருக்கும், ஆளுங்கட்சி ஏதாவது தவறு பண்ணியிருக்கோம், இல்லாட்டி வந்து சென்ட்ரல் ஆளுங்கட்சிகள் ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கோம், அதனை நோக்கி நம்முடைய விவாதங்கள் போய்விடக்கூடாது என்ற காரணத்துக்காக இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு இப்படி கையை வச்சுக்கிட்டு அப்படியே பெரிய ஆள் மாதிரி இவரு வாய வருது பேசிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதை நோக்கி நம்முடைய விவாதத்தை நகர்த்தணுமோ அதனை நோக்கி நகர்த்த விடாம இங்கிட்டு டைவர்ஷன் பண்ணி கூட்டி போவாங்க. இந்த வேலையை தான் ஆண்டாண்டு காலமாகவே எல்லாரையும் பார்த்துக்கிருக்காங்க. ஸோ அதே வேலையை தான் நம்ம ஜட்டியார் மோகன்ஜி வந்து பார்க்குறாரு. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, கண்டென்ட் கிரியேட்டர்னு சொல்லி ஒருத்தங்களாம் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் வந்து ஆதாரங்கள் இல்லாத பேச்சுக்களை வந்து கண்டென்ட்டாக வந்து விதைச்சு விட்டுறது. பொதுமக்கள் மத்தியில் ஆதாரங்கள் இல்லாத விஷயத்தை கண்டென்ட்டாக விதைச்சு விட்டுருவானுங்க. அது சம்மந்தமாக நீ பேசிக்கிட்டே தெரி, அதற்கு பின்னாடி நாங்கள் பார்க்க வேண்டியதை பார்த்துட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி அவன் கண்டென்ட்டை ஆதாரங்கள் இல்லாத விஷயங்களை விதைச்சு விட்டுருவானுங்க. ஆதாரங்கள் இல்லாத விஷயத்தை விதைச்சு விட்டானே அந்த விஷயம் உண்மையான விஷயமா பொய்யான விஷயமா, அது வந்து தவறான சரியான தகவலா பொய்யான தகவலா அப்படின்ற மாதிரி பக்கம் பக்கமாக புரட்டி அது உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு தேடி நம்ம ஒரு வீடியோக்கள் போட்டு நிறையா பேர் விவாதங்கள் பண்ணி அதுக்கப்புறம் அது உண்மையா பொய்யான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா முடிவுக்கு வருவாங்க. ஸோ என்னன்னா, ஒரு வில்லை இருக்கா அப்படின்னா அந்த வில்லனை நோக்கி ஹீரோ வந்து நெருங்கி போய்விடக்கூடாது என்ற காரணத்துக்காக இடையில நிறைய அடியாட்கள்லாம் சேர்த்து விடுவாங்க. இந்த அடியாட்கள் எல்லாமே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு தான் அந்த வில்லன்ட்டே போய் சேருவான். ஸோ இதே கான்செப்ட் தான் இங்க. உண்மையை நாம கண்டறிந்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக, இல்லாட்டி நம்ம எந்த விஷயத்தை மெயினாக விவாதம் பண்ணணுமோ அந்த விஷயத்தை நோக்கி நம்ம விவாதங்கள் பண்ணிவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக இந்த இடையில சேர்த்து விடுற அடியாட்கள் மாதிரி, அதாவது ஹீரோ போய் வில்லன் அடைந்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக இடையில அடியாட்களை சேர்த்து விடுற மாதிரி இவங்க பொய்யான தரவுகள் எல்லாமே சேர்த்து விட்டுருவானுங்க. நம்ம அது கூட மட்டும் தான் டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் கடைசி வரைக்கும். இதுதான் இங்கே நடக்குது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இதைத்தான் நம்ம ஜட்டியார் மோகனும் வேலை பார்க்குறாப்புல, அதை சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாப்புல, அதாவது நீ உன்னுடைய உரிமை என்று கேட்கின்ற பொழுது உனக்கு உரிமையை வழங்குகின்ற இடத்துல வந்து அவங்க பார்ப்பாங்க இருப்பாங்க, தீர்மானிக்கின்ற இடங்கள்ல இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார். நீ எப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் கற்றுக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா, எனக்கு இது தேவை, இதுக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி உன்னுடைய உரிமையை கேட்பதற்காக தயாராவ. அந்த நேரத்தில் நீ கேட்கிற தெரியுமா, நீ கேட்கிற நேரத்தில் அவன் தீர்மானிக்கிற இடத்துல இருப்பான். அப்படிதான் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளையும் சரி, உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளையும் சரி, ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் இன்றும் கூட கோலச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? தந்தை பெரியார்கள் சொன்ன சரியாச்சு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற யார் யாரெல்லாம் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி பதவிகள் இல்லையோ, யார் யாரெல்லாம் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி பதவிகள் இல்லையோ, யார் யாரெல்லாம் வந்து உயர் பதவிகள் இல்லையோ, எந்த சமுதாயம் இல்லையோ, அவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆண்ட பரம்பரை பெருமை. இந்தா பேசு, நீ வாடு பேசிக்கிட்டே இரு, கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்குது. அப்ப ஆக மொத்தத்துல இந்த நபர்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய மன்னர் தான் மூத்த வம்சத்தை சார்ந்தவர், நாங்க மட்டும் தான் ஆண்ட பரம்பரையை சார்ந்தவர்கள், நாங்க இந்த நிலப்பரப்புகளை ஆண்டோம், இது உண்மைதான், அதற்கான ஆதாரங்கள் நான் சொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை தேடுவதில் தான் இவங்க ஃபுல்லாமே வந்து மூழ்கி போயிருக்கிறானுங்க. மாறாக வந்து உன்னுடைய உரிமைகள் ஒரு இடத்துல பறிக்கப்பட்டு இருக்கு ஒரு சில நபர்கள் மூலமாக, அதை கேட்கறதுக்கு இவங்க தயாராகவே இல்லை. நான் என்னுடைய பரம்பரையை, என்னுடைய ஆண்ட பரம்பரையை நான் நிரூபி ஆகணும். இவன் என்னுடைய மன்னன், இந்த மன்னனுடைய வம்சத்தான் நான் வந்தேன், அதுக்கான ஆதாரம் தான் பாடுறா அப்படின்ற மாதிரி அந்த ஆதாரங்களை தேடுறது, அதனை நோக்கி விவாதங்கள் மட்டும் தான் மேற்கொள்றாங்களே ஒழிய டிட்டர்மினேஷன் பண்ணுகின்ற இடத்துக்கு, தீர்மானிக்கின்ற இடத்துக்கு இவங்க போகின்ற நினைப்பே இல்லை இவங்களுக்கு. ஸோ இதைத்தான் வந்து பார்ப்பாங்க பண்ணுவாங்க. ஸோ இதுதான் கண்டென்ட் கிரியேஷன், கான்செப்ட் கிரியேஷன், இல்லாட்டி வந்து ஒரு பொய் தகவலை வந்து விதைச்சி விடுறது. அதைத்தான் நம்ம ஜட்டியார் மோகன்ஜி கூட பார்த்துருக்காப்புல, இந்த வேலையை தான் பார்த்துருக்காரு. இது வந்து ஜட்டியார் மோகன்ஜி ரீதியாக பார்க்குறப்ப இது வந்து ஒரு சின்ன விடயம், சின்ன ஒரு சர்க்கிள்கள் நடக்கிற விவாத பொருட்கள். ஆனால் அகில இந்திய லெவலில் கூட இந்த மாதிரி தான் விவாத பொருட்கள்லாம் நடக்குது. அவதூறுகளை பரப்பி விட்டுறது, அந்த அவதூறுகளை நோக்கி நம்மளாம் விவாதத்தை மேற்கொள்ள வேண்டிய தேவைகள் வந்து எழும்பியிருக்கோம். அந்த அவதூறுகள் எல்லாமே பொய் அப்படின்னு நிரூபிப்பதற்காக நம்ம நேரங்கள் செலவழித்து டிஃபென்ஸ் மேற்கொண்டு அவனை பற்றி பேசி இவனை பற்றி பேசி ஆதாரங்கள் அங்கே எடுத்து, ஆனால் நம்ம இந்த எல்லாமே இந்த டிஃபென்ஸ் பண்ணுற இதில் மட்டும்தான் கிடக்கிறோம். ஆனால் அவனுங்க வந்து போக வேண்டிய உச்சாணி கொம்புக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அரசியல் களம் என்பது இதுதான், வேறு வழியும் கிடையாது. இவங்க நம்ம அம்பலப்படுத்த ஆகணும் என்பதை கூறிக்கொண்டு ஜட்டியார் மோகன்ஜி அவருடைய எந்த ஒரு பொய் தரவுகளுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு அஜெண்டாவை மையப்படுத்தி பண்ணியிருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் ஜட்டியார் மோகன்ஜியினுடைய இந்த விவாதம் என்பது ரொம்ப புஷ்ஷுன்னு போயிருச்சு. அதான் நிதர்சனமான உண்மை, சரிங்களா? சரி, இருந்தாலும் ஜட்டியார் மோகன்ஜி அவர்கள் இந்த மாதிரி அவதூறு தரவுகள்லாம் பயிர வேணாம் அப்படின்றத ஒரு தோழமையோடு கேட்டுக்கிருவோம். நம்ம அண்ணன் தானே, தோழமையோடு கேட்டுக்கிருவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்து புரட்சி என்பதை வரையை கூறிக்கொண்டேன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.